எதை எதையோ தேடினோம், என்னவென்பதில் தெளிவில்லை. ஓடி ஓடி தேடினோம், ஒளி என்பதிலும் தெளிவில்லை. சிதறுண்டு தேடினோம், சிந்தனையில் தெளிவில்லை. முறுமுறுத்து தேடினோம், முதுமையிலும் தெளிவில்லை. விண்வெளியில் தேடினோம், விஞ்ஞானத்திலும் தெளிவில்லை. விடியலை தேடும் விழிகளாய், விந்தை புரியும் மனிதர்களாய், புது புது தொழில்நுட்பம், புதுமை படைப்போம் என புது புது ஜிமெயில் ஐடி பின்தொடரும் ஹேக்கர்கள், ஆண்ட்ராய்டு மொபைலை பற்றி புரியாத புதிர்களாய் நாங்கள். காணாத ஏடுகளை கடத்தியவன் வழித்தடத்தை எம் கண்கள் காணும்படி நல்வழி வகுத்த எம் இறைவா, வீணாக எம் நாட்டின் பொருளை வஞ்சிப்போர் வணங்கி வந்து தானாக திருந்திட நல் தயை தந்து காருமையா. Don't worry, even if whole world against you to stop God's plan in your life, it will happen at right time. Mobile phone is the one of the most important technology in the world. But now how to usage to be human life? Indian Prime Minister Mister Narendra Modi is one of the good person, but his mentality mentality is now shake some some Android mobile technology. I am proud of born in Tamil Nadu because the first leadership and first chief minister Mister M K Stalin, one of the best person in Tamil Nadu. He is always helping mind all peoples. ஆக்கமும் போனாலே, மனிதன் அழிவதும் போனாலே. இந்த பதிவு நம் நாடு மற்றும் உலக நாடுகள் அனைத்திற்கும் நலம் தரும் வகையில் பதிவு செய்யப்பட்டதாகவும், இதில் நான் பேசப்படும் அனைத்து கருத்துக்களும் உண்மை என்பதை உறுதியளிக்கிறேன். கைபேசி எண்களை கால் ஃபார்வேர்டிங் செய்து செட்டிங்ஸ் மூலம் ப்ளூடூத்தை ஆக்டிவேட் செய்து ஆஃப் செய்ய இயலாத வகையில் மறைக்கப்பட்டு நியர் டிவைஸ் ஸ்கேனிங் செய்து ஆஃப்லைன் ஆர் ஆன்லைன்.